எப்பவுமே எண்ணிக்கையில் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு குறுகிய கூட்டம் சிறுபான்மையினர் அப்படிம்பாங்க. அவங்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பூனை நீங்கள் விரட்ட விரட்ட ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேலே அதால் ஓட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது புலியாகவே இருந்தாலும் அதை எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். அதுதான் சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ட். யூதர்கள் உலகின் பல்வேறு பகுதியில் பரவி கிடந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து தனக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படின்னு கேட்டு இல்லை பிடுங்கி வாங்கிய ஒரு நிலப்பகுதி தான் பாலஸ்தீனத்தினுடைய பாதி நிலப்பகுதி. அதுதான் இன்னைக்கு israel அப்படின்னு மாறி நிற்கிது. ஆனால் இவங்க இதோட நிற்கல, நம்முடைய srilanka வரைக்கும் பரவி இருக்காங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள் இப்போது யூதர்களின் நிலமாக மாறி இருப்பதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன, அதை பற்றி தான் நம்ம டீட்டெயில் ரிப்போர்ட்டாக பேச போகிறோம். இவங்க இந்தியாவிலும் வாழ்ந்திருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கும். அதற்கான பதிலும் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது prasathsignature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ராவண தேசம், ரதவண்ணனுடைய சொந்த ஊர், அவன் ஆண்ட இடம் வண்டமர் குழலி. வண்டு வந்து கூந்தலில் அமரக்கூடிய அளவிற்கு மிகவும் வாசனை உடைய கூந்தலுக்கு சொந்தக்காரி ராவணனுடைய மனைவி வண்டமர் குழலி. அவங்களுக்கு பிறந்த அழகிய குழந்தை தான் சீதை. அப்படி இதுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு ரிப்போர்ட் இருக்குல்ல, அதை நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். பட் அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய தேசத்தில் அதற்கு பிறகு ravanan வந்து இறங்கி இருக்கக்கூடிய சிகரியா அப்படிங்கிற அந்த விமானத்தளம் கூட அங்கே இருக்குது. அதுவும் தரையிலிருந்து எத்தனை அடி உயரத்துக்கு இருக்குது அப்படின்னு இலங்கையில் சுற்றுலா போனவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அப்படிப்பட்ட இன்னமும் தமிழன் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த இலங்கை. தலைமன்னாறு நம்முடைய இங்கிருந்து rameshwaram த்தில் இருந்து இலங்கைக்கு போகக்கூடிய அந்த பாதை இன்னமும் அனுமன் பாதை அப்படின்னு அழைக்கப்படுது. அது ராமர் பாலம் அப்படிங்கிற பேர்லையும் அழைக்கப்படுது.
இப்படி தொடர்ச்சியாக தமிழனுக்கும் இந்த ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்கும் தலைமன்னாருக்கும் இடையிலான வணிக போக்குவரத்துங்கிறது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு தான் இருந்தது கடந்த காலங்களில். இப்போது அதற்கான நுழைவாயில் dhanushkodi அப்படிங்கிறது இராணுவ மயமாக்கலாக மாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. Dhanushkodi மீனவர்கள்லாம் துரத்தி அடிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வேற கதை. சப்ஜெக்டுக்குள்ள போவோம். ஒரு ஒப்பற்ற ஒரு தேசம், தமிழர்களுக்கான மண் இன்னைக்கு சிங்கள தேசமாக மாறி போய் நிற்கிது. அங்கே இருக்கக்கூடியவங்க இப்போ தன்னுடைய நிலத்தை இன்னொரு ஒரு ஜென்ரேஷனுக்கு, இன்னொரு இனக்குழுவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழன் அப்படிங்கிற ஒரு இனக்குழு சிங்களன் அப்படிங்கிற ஒரு குரூப்புக்கு தன்னுடைய நிலத்தை தார வார்த்தாங்க. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. செம்மணி மனித புதைகுழி, அது பற்றிய ஆவணப்படமும் நம்ம அடுத்தடுத்து வெளியாகுவதற்கு பெருமுயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது தொடர்பான ஆதாரங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய மெயில் ஐடிக்கு prasathsignature at gmail dot com இல்லை அப்படின்னா nine triple four nine three five nine two four அப்படிங்கிற அந்த நம்பருக்கு ஆதாரங்களை அனுப்பி வைங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல மறுபடியும் ஒரு வேறொரு இனம் ஆக்குப்பை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுது. அந்த இனத்தினுடைய பெயர் தான் யூத இனம். இவங்க யாரு? இஸ்ரேலில் தானே அவங்க இருக்காங்க. அவங்க எப்படி இலங்கையில் வந்தாங்க? இலங்கையில் இருக்கக்கூடிய பெரும் நிலப்பரப்பு இப்போ அவங்களுக்கு சொந்தமானதாக மாறிடுச்சாமே அப்படிங்கிற கேள்விகள்லாம் இப்போ பரவலாக இருக்குது. இதற்கான பதில் அப்படிங்கிறது, அங்கே சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் நிறையா வெளிநாடுகள்லையும் இருக்காங்க. அங்கே போய் சம்பாரித்து இலங்கைக்கு அனுப்புகிறாங்க. இலங்கையில் வந்து நம்மளை விட மூணு மடங்கு அதிகமான அளவில் ரூபாய் மதிப்பில், இப்போ நம்மகிட்ட ஒரு ரூபாய் இருக்குது அப்படின்னா அங்கே நம்ம மூணு மடங்கு ஜாஸ்தி, மூணு ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது, மூணு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது ரேட். ஸோ ஏன்னா பொருளாதார நெருக்கடி இருக்கக்கூடிய அந்த தேசத்தில் அதை பயன்படுத்தி இப்போது இலங்கையில் அதிகமான அளவில் நிலங்களை வாங்கி குவிக்கிறாங்க யூதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரசாத் சொல்கிற, சும்மா போகிற போக்கில் ஏதாவது சொல்லாத, எல்லாரும் சொல்கிற மாதிரி என்ன ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு கேட்டால், நிறையா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் இலங்கையில் வாழ்கிறவங்க தன்னுடைய நிலம் அப்படிங்கிறது அங்கே பினாமி பேரில் யூதர்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப அவசியமானது. தன்னுடைய நிலம் பிடுங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது srilanka வில் இருக்கக்கூடிய நிறையா நபர்களுக்கு தெரியல. அதுதான் இங்கே ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். ரெட்டை டாக்குமெண்ட் அப்படின்னு ஏகப்பட்டது இங்கே ஃபைலாக இருக்குங்கிறாங்க. குறிப்பாக தன்னுடைய நிலத்தையே பினாமி பேரில் வந்து வெவ்வேறு ஒருத்தவங்க வாங்குறாங்க அப்படின்னு. யூதர்கள் இலங்கையில் நிலம் வாங்கலை, ஆனால் யூதர்களுடைய பினாமிகள் அந்த இடத்துல வந்து நிலங்களை வாங்கி குவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதிகமான அளவில் யூதர்கள் வந்து இலங்கையில் வாழ்கிறாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் ஃபைல் ஆயிருக்கு. இது எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னா, ஒரு இடத்துல போய் நீங்கள் இல்லீகலாக ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் இந்த இடத்துல சர்வைவல் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் உங்களுக்கு பரிச்சயமான இடம் இருக்கும். இதை உங்களுக்கு புரிய வைக்கணும்னா, இலங்கையில் போதைப் பொருட்கள் அதிகமான அளவில் விற்பனையாகிறது யார் மூலியமானா யூதர்கள் மூலியமாக தான் அப்படின்னு ஒரு அன்அஃபிஷியல் ரிப்போர்ட் ஒன்று சொல்லுது. நீங்கள் எப்போ ஒருத்தன் இப்போ நம்ம ஊரில் வந்து கஞ்சா ஒருத்தன் விற்கிறான் அப்படின்னா அது அந்த ஏரியாக்காரனாக இருக்கும். அது அந்த ஏரியாலேயே பழம்னு கொட்டை போட்டவனால மட்டும்தான் அந்த இடத்துல வந்து ஒரு இல்லீகலாக ஒரு விஷயத்தை விற்க முடியும். அவனுக்கு கான்டாக்ட் சர்க்கிள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ ஒரு க்ரைம் பண்ணுறான் அப்படின்னா அவன் அந்த ஏரியாவில் பெரிய தாதாவாக இருப்பான். அந்த ஏரியாவை பற்றிய புரிதல் அவனுக்கு இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு போதைப் பொருளை விற்கக்கூடிய அளவிற்கு ரொம்ப வந்து பழந்துன்னு கொட்டை போட்ட அளவுக்கு யூதர்கள் அங்கே வாழ்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இலங்கை இப்போ முழுவதுமாக யூதர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு தான் உண்மை சொல்லுது. இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில இலங்கையில மத மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் அவர் சொல்லியிருக்கிறாரு, இலங்கையில நான்கு கலாச்சார மையங்கள் யாருக்கு சொந்தமானது? யூதர்களுக்கு சொந்தமானது இருக்கு. ஆனா அந்த கலாச்சார மையங்கள் எதுக்குமே உரிமமே கிடையாது. உரிமை இல்லாதவர்கள் உரிமமும் இல்லாமல் அங்கே கடை வைத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய பார்ட்டிஸ் வைக்கிறாங்களாம். ஸோ இலங்கையில் இருக்கக்கூடிய சிங்களர்களை அவங்க பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிட்டு இப்போ ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய தமிழ்வாசிகள் நமக்கு சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. சரி, இந்த யூதர்கள் மட்டும்தான் இங்கே ஆக்குபை பண்ணி பெரிய அளவில் நிலத்தை வாங்குறாங்களான்னு கேட்டால் சீனர்களுடைய ஆதிக்கமும் அதிகமான அளவில் இலங்கையில் இருக்கு. காரணம் என்னன்னா, பொருளாதார நெருக்கடி காலத்தில் இலங்கை அரசுக்கு அதிகமான அளவில் பணத்தை வந்து சர்க்குலேட் பண்ணது யாருன்னா சீனர்கள். ஸோ சீனர்களுடைய ஆதிக்கம் அது மட்டும் இல்லை, அவங்களுடைய செய்தித்தாள் முதற்கொண்டு srilankaல கொடுக்கப்படுது. அப்போது சீனாவில் உடைய பத்திரிக்கை srilankaல விற்பனையாகுதுன்னா அங்கே சீன மொழி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பிரபலமாக இருந்திருக்கும். அப்படின்னா தானே ஒரு பத்திரிகைங்கிறது அங்கே விற்கும். ஒரு பத்திரிக்கை ஒரு இடத்துல விற்கிது அப்படின்னாலே அந்த மொழி பேசக்கூடிய மக்களோ அல்ல அந்த மொழி தெரிந்த மக்களோ அந்த இடத்துல அதிகமான அளவில் இருக்காங்கங்கிறது தான் அர்த்தமாகுது. இதன் அடிப்படையில் தான் சொல்கிறோம் சீனர்கள் அதிகமான அளவில் srilankaவை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இது வணிகம் ரிலேட்டடாக சீனர்கள் வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய தேசம் இருக்குது, நிலப்பகுதி இருக்குது. ஆனால் நிலம் இல்லாத தொடர்ச்சியாக அச்சுறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருக்கக்கூடிய யூதர்கள் அப்படிங்கிற அந்த இனம் srilankaவுக்கு வர்றாங்கன்னா srilankaவினுடைய நிலப்பகுதியை கைப்பற்றி இரண்டாவது தேசமாக பாலஸ்தீனத்தை கைப்பற்றி எப்படி வந்து யூதர்கள் ஆக்குப்பை பண்ணி இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல israelனு ஒரு தேசத்தை லண்டன் இருந்து வாங்கினாங்களோ அதே மாதிரி srilankaல சிங்களர்களையும் தமிழர்களையும் துரத்திவிட்டு புதிதாக யூதர்களுக்கான இரண்டாவது தேசம் அப்படின்னு அவங்க அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் கூட அடுத்த ஐம்பது ஆண்டுகள்லையோ நூறு ஆண்டுகள்லையோ இருக்கு அப்படின்னு ஆய்வாளர்கள் கணிக்கிறாங்க. யூதர்களுடைய உணவு முறை ரொம்ப வித்தியாசமானதுன்னு srilankaல இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்தியாலையும் அதிகமான அளவில் யூதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் இருக்குது. ஈவன் தமிழ்நாடு, ஆந்திரா, kerala உள்ளிட்ட இடங்கள்லையும், கொல்கட்டா, அதோடு சேர்த்து மணிப்பூர், kerala உள்ளிட்ட இடங்கள்லையும் யூதர்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்குது. அதனுடைய மிச்ச எச்ச சொச்சங்கள்லாம் இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி அவங்களுடைய உணவு முறை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கோஷர் அப்படிங்கிற டைப் ஆஃப் உணவு முறைங்கிறாங்க. நம்ம ஊரில் என்னதான் பொருட்கள் இருந்தாலும் நம்ம ஊரில் வந்து சில குறிப்பிட்ட இனத்தவர்கள் நான் வந்து வெஜ் ஒன்லி நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறத எப்படி பெருமையாக கொண்டு வந்தாங்களோ, நம்முடைய பாரம்பரிய முறைப்படி மாமிசம் சாப்பிட்றதுங்கிறது கோரப்புல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் முடியும். பாலுங்கிறதே ரத்தம் தாண்டா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட எல்லாருமே மாமிசத்தை வெறுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சைவம் அசைவம் அப்படிங்கிற பேசுறதுக்கான அந்த ஜேர்னிக்குள்ளேயே அவங்க ட்ராவல் பண்ண முடியாது. பட் இதை மறுக்கக்கூடியவங்க அமாவாசை அன்னைக்கு படையல் வந்து நான்வெஜ் போடக்கூடாது அப்படின்னு ஒரு விதிமுறை கொண்டு வந்தாங்க. அமாவாசை அன்னைக்கு மட்டும் நம்ம தமிழை வந்து நான் வெஜ்ஜு சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னான்னா எல்லா நாட்களுமே நான் நான்வெஜ்ஜே சாப்பிடாத ஒரு மனுஷனை வந்து வெளியில் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கும்பிட்றேன் சாமி அப்படிமா. அந்த அளவிற்கு நம்முடைய மக்களுடைய மனசில் ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்கள் கால்நடை ஓட்டிட்டு வந்த கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த அந்த அந்நிய கூட்டம் நம்ம மனசுக்குள்ள வேரூன்றி சில விஷயங்களை பதிய வச்சிருக்கு, பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க கருவறைக்குள்ளே போய் உக்காந்துக்கிட்டு கோயிலில் இருந்து சில விஷயங்களை பிற உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்மளை ஆண்டுகிட்டு இருக்காங்கங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இந்த உண்மையை தமிழை என்னைக்கு புரிஞ்சுக்கிறானோ அப்போ வந்து கருவறையை விட்டு வெளில வாங்கடா அப்படின்னு சொல்லி நம்முடைய தாத்தாவையும் நம்ம பாட்டியையும் அவன் தொட்டு பூசை பண்ணுற அளவுக்கு வல்லமை படைத்தவனாக மாறுவான். அதற்கான காலம் எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் அப்படிப்பட்டவங்க தொடர்ச்சியாக சில விஷயங்களை இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க உணவு முறை அடிப்படையில். அதே மாதிரி தான் யூதர்களும் சில உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த யூதர்களுக்கும் ஜெர்மனியில் இருந்து iran, iraq வழியாக நம்முடைய இந்திய தேசத்துக்குள்ளே நுழைஞ்ச சில நபர்களும் வந்து இன்னைக்கு உயர் சாதிங்கிற பேரில் நம்ம இந்தியாவுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதில் இவங்க எப்படி ஒரு உணவு முறையை ஃபாலோ பண்ணுறாங்களோ, யூதர்களும் இறால், நண்டு, பன்றி உள்ளிட்ட உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. பின்புற மாமிசம், விலங்குகளுடைய பின்புற மாமிசத்தை இவங்க சாப்பிட மாட்டாங்க. பட் கல்கட்டாவில் இருக்கக்கூடிய சில குரூப் வந்து பார்த்திங்கன்னா மீன் சாப்பிடுவாங்க. ஆனால் அதே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மீன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனசை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் தன்னை பெரிய ஆளாக காமிச்சுக்கணுங்கிறதுக்காகவும் இந்த மாதிரியான செட்டப்பை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஒரு மனிதனுடைய அறிவுக்குள்ளே புகுந்து நான் உன்னை விட பெரிய ஆள் அப்படிங்கிற, உன்னை விட புத்திசாலி அப்படிங்கிற ஒரு விதை விதையை வந்து யூதர்கள் விதைக்கிறாங்க. அவங்களுடைய ஜீனுடைய தொடர்ச்சியாக வந்திருக்கக்கூடிய கைபர் போலன் களியின் வழியாக வந்திருக்கக்கூடிய நம்முடைய உயர் சாதியினரும் இங்கே சில விஷயங்களை திணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பதினான்கு எண்ணெய் வியாபாரிகள் குஜராத்துக்குள்ளே வந்து இறங்குனாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா யூத இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இயேசுவின் வழிவந்தவர்கள் தான் இந்த யூதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவ மர்டர் பண்ணுறதுக்கு பெரிய பின்புலமாக காரணமாக இருந்ததே இந்த யூதர்கள் தான் அப்படிங்கிறத வரலாறு அறிந்தவர்கள் நன்கு அறிவார்கள். அவங்களுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய பைபிளில் சொல்லப்படக்கூடிய புதிய ஏற்பாட்டில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களுக்கும் ஏகப்பட்ட மாறுபாடு இருக்குது. யூதர்கள் என்றும் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டது அல்ல. அதே நேரத்தில் மகாராஷ்டிராவில் கொங்கன் பகுதியில் இவங்க குடியேறி இருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவலும் வெளியாக இருக்குது. அது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தொகை மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர் வந்து வாழ்ந்திருக்காங்க. மராத்தி இவங்க வந்து தன்னை உயர் சாதியினர்னு அங்கே சொல்லிக்கிறாங்க. ஸோ பெனி israel, பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பும் இஸ்ரேலியை சேர்ந்த மக்கள் அப்படிங்கிறாங்க. இன்னமும் இஸ்ரேலில் டிமோனா, பீஷபா அப்படிங்கிற இஸ்ரேலில் இந்த பகுதிகள் இருக்குல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு பிறகு உருவான நகரங்கள், அந்த இடத்துல இந்த பெனி குரூப் அதிகமாக இருக்காங்க. இவங்க அப்பப்போ வந்து எங்கே வருவாங்கன்னா மகாராஷ்டிராவினுடைய கொங்கன் பகுதிக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவுக்குள்ளேயும் வந்து போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இரட்டை குடியுரிமை உடையவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு புறம் இருக்க, israel இருக்கக்கூடிய யூதர்கள் எவ்வளவு லட்சம் பேர் இருக்காங்க மொத்த மொத்தமாக அப்படின்னு பார்க்கும்போது, ஹிட்லரால் கொலை செய்யப்பட்ட யூதர்கள் தாண்டி israel அப்படிங்கிற தேசத்தை தனதாக்கி கொண்ட மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்ரேலியர்களுடைய எண்ணிக்கை மட்டும் இருபத்தி மூணு லட்சம் பேர். அதில் ஏழு லட்சம் பேர் வந்து கிரீஸ் நாட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல். சைப்ரஸ் அப்படிங்கிற நாட்டை தனதாக்குவதற்கான பெருமுயற்சி இந்த பனிரெண்டு நாள் ஈரானுடனான போர் இருக்குல்ல, அதற்கு பிறகு இப்போ சைப்ரஸ் நாட்டையும் கைப்பற்றுவதற்கான பெருமுயற்சியில யூதர்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம் ஆண்டு மதராஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் அழைக்கப்பட்டுச்சு மெட்ராஸ். ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் சென்னையிலையும் வந்து டேவிட் லெவி அப்படிங்கிற ஒரு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு நண்பர் யூதர் வந்து ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு. அவரும் வந்து தமிழ்லையே உரையாடி இருக்காரு. அது தொடர்பான லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை அதை பேட்டியாகவே எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ ஜெர்மனில் வாங்கின அடிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் நடக்கப்பட்ட கணக்கெடுப்பின் அடிப்படையில் இந்தியாவில் நாற்பத்தி ஐந்து யூதர்கள் சென்னையில் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டு. சென்னை தாண்டி ஆந்திராவில் முந்நூறு ஆண்டுகளாக வாழ்ந்து வரக்கூடிய யூதர்களுடைய லிஸ்ட்டும் வரிசைப்படுத்துகிறாங்க. தொடர்ச்சியாக india முழுவதும் கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடத்தினாங்கன்னா நிச்சயமா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட யூதர்களை அடையாளம் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. பெனே எப்ரேம் அப்படிங்கிற பழங்குடியினர் அப்படிங்கிற போர்வேலையும் இந்தியாவுக்குள்ள இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கொல்கட்டாவில், மணிப்பூரில், மணிப்பூர் கலவரம் நடந்ததுல அந்த ஏரியாவில், கேரளாவோட கொச்சியில் அதிகமான அளவில் இந்த யூதர்கள் வாழ்கிறாங்க அப்படிங்கிற தகவல். ஸோ இப்படி வந்து யூதர்கள் உலகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, எங்கெங்கெல்லாம் சர்வைவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கோ, அந்த நாட்டினுடைய தட்பவெட்ப சூழல் அது நமக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட குரூப் வந்து ஒவ்வொரு இடமா போய் வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அந்த இடம் வந்து தனக்கு சாதகமானது அப்படின்னு தெரிஞ்சதற்கு பிறகு இவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிட்டி இருக்கும். அந்த கம்யூனிட்டியை தாண்டி இவங்க யோசிக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. கரெக்டாக அதனுடைய லீடர் வந்து சில முடிவுகளை எந்த டேட்டில் எப்போ எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க தீர்மானிப்பாங்க. அதன் அடிப்படையில் உலகத்தில் வார் நடக்கக்கூடிய நிகழ்வுகளாகட்டும், அந்த வார் மூலியமாக தனக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கி அந்த இடத்துக்குள்ளே போய் உக்காந்துருவாங்க. உட்கார்ந்ததற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய நிலத்தை பிடுங்குவாங்க. அதற்கு பிறகு அந்த மக்களுக்குள்ள உள்நாட்டு போரை ஏற்படுத்தி அதில் சர்வைவல் ஆகி அந்த நாட்டுக்கு தலைவன் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் போய் உட்காராம தலைவனை வழிநடத்தக்கூடிய இடத்துல போய் உட்காருவாங்க. ஸோ நீங்கள் லீடர் அப்படிங்கிற பொசிஷனில் இருந்து இங்கே வெல்விஷர் அப்படிங்கிற கைடன்ஸில் அவங்க எப்பயுமே அந்த போர்வையில் தான் சுற்றுவாங்க. இதை வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலை கணிச்சிங்க அப்படின்னாலும், இந்திய லெவலில் நடக்கக்கூடிய அரசியலை கணிச்சிங்க அப்படின்னாலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் ரொம்ப ரொம்ப மேலோட்டமாக தான் பேசியிருக்கேன். ரொம்ப இன் இன்டீரியர்னு சொல்லுவாங்க, ஒரு பில்டிங் ஒர்க்கு நடக்குதுன்னா இன்டீரியர் ஒர்க்கு அப்படின்னு. அந்த அளவுக்கு இன்டெப்த்தாக சில விஷயங்களை நான் பேச முடியல. அது பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்பாக்ஸில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் ப்ராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.